வணக்கம். இது Lanka tamil newsஇன் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் ஏப்ரல் மாதம் மீண்டும் தேர்தல். இன்று முதல் கட்டுப்பணம் செலுத்தும் நடவடிக்கை. கொழும்பிலிருந்து கண்டிக்கு நிர்வாணமாக பயணித்த நபர் காவல்துறையினர் செய்த செயல். தலைமறைவாய்க்குள்ள தேசபந்து தென்னகோன் சரணடையுமாறு அரசு கோரிக்கை. புதிய கூட்டணியால் பாதிப்பில்லை என்கிறார் சுமந்திரன். தேர்தலை எதிர்கொள்ளவும் தயார் என அறிவிப்பு. எரிபொருள் விநியோக நெருக்கடி, ஜனாதிபதி தலைமையில் முக்கிய சந்திப்பு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யும் காலம் தொடர்பில் அறிவிப்பினை ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் 17ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரை வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என அந்த ஆணைக்குழு கூறியுள்ளது. இலங்கையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிர்வரும் மாதம் இடம்பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் வேட்புமனு தாக்கல் செய்யும் காலம் இன்று காலை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் இந்த மாதம் 17ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதிக்கிடையில் வேட்புமனுக்கள் தாக்கல் செய்ய முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெறும் திகதி மற்றும் கட்டுப்பணம் செலுத்துவதற்கான திகதி ஆகியன அறிவிக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. கொழும்பிலிருந்து கண்டிக்கு நிர்வாணமாக உந்துருளியில் பயணித்த நபர் ஒருவர் கடுகண்ணாவை காவல்துறையினரால் இன்று காலை கைது செய்யப்பட்டுள்ளார். அதிகாரிகளின் பெரும் முயற்சிக்கு பின்னர் 23 வயதுடைய நபர் கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். கண்டி கொழும்பு வீதியில் உந்துருளியில் சென்ற நபரை பல காவல்துறை அதிகாரிகள் கவனித்து அவரை பிடிக்க முயன்றனர். எனினும் யாராலும் அவரை பிடிக்க முடியவில்லை. கேகாலை மற்றும் மாவனல்ல காவல்துறையினரும் அந்த நபரை துரத்திச் சென்ற போதிலும் அவரை பிடிக்க முடியவில்லை. இதையடுத்து கடுகண்ணாவை மற்றும் பேராதனை காவல்துறையினருக்கு வழங்கப்பட்ட தகவலை தொடர்ந்து கடுகண்ணாவை அதிகாரிகள் சாலை தடைகளை பயன்படுத்தி உந்துருளியை தடுத்து நிறுத்தியதோடு அதனை செலுத்திச் சென்ற இளைஞனையும் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட நபர் அகங்கமவைச் சேர்ந்த 23 வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவர் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் கூறியுள்ளனர். எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர்களுக்கும் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துக்கும் இடையிலான ஒப்பந்தத்தை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மீறியதால் நெருக்கடி நிலை ஏற்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். இதன் காரணமாக எரிபொருளுக்காக வரிசையில் நிற்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் முறைமையில் மாற்றத்தை கொண்டுவர அந்த அரசாங்கம் இன்று எரிபொருளுக்கு வரிசையை ஏற்படுத்தியதாகவும் அவர் குறிப்பிட்டார். இலங்கையை வினைத்திறனோடு ஆள்வதற்கு அறிவும் தகுதியும் உள்ளவர்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் இல்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். எரிபொருள் விநியோகம் நிறுத்தப்பட்டதால் மக்களுக்கு சேவை வழங்குவோர் உட்பட சகலரும் பாரிய பிரச்சினைகளை எதிர்நோக்கி வருவதாக அவர் குறிப்பிட்டார். எனவே அரசாங்கம் எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி புதிய உடன்படிக்கைக்கு வர வேண்டும் என்றும் தன்னிலையான சர்வாதிகார முடிவுகளை எடுக்கக்கூடாது என்றும் அவர் குறிப்பிட்டார். அத்துடன் எரிபொருளுக்காக வரிசையில் நிற்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் முறைமையில் மாற்றத்தை கொண்டு வர வந்த அரசாங்கம் இன்று எரிபொருளுக்கு வரிசையை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்தின் அடிமைகளாக மாறியுள்ளதாகவும் மக்களின் உரிமைகள் மீறப்பட்டு வரிசைகளை உருவாக்கி மக்களை அவலப்படுத்தி நாட்டை ஆள முடியாதென்றும் அவர் குறிப்பிட்டார். புதிய மக்கள் ஆணையை உருவாக்கி வலுவான உள்ளூராட்சி சேவையை முன்னெடுக்க வேண்டிய தேவை தமக்கு வந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். அத்துடன் 2028ஆம் ஆண்டில் வரி வருமானம் குறைவடைந்து கடனை செலுத்த முடியாத நிலை ஏற்படும் என்றும் தற்போது அதற்கான எந்தவொரு அறிகுறியும் தென்படவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டார். எரிபொருள் விநியோகம் தொடர்பில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி குறித்து கலந்துரையாடுவதற்காக எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர்கள் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்ததாக தகவல்கள் வெளியாகின. இலங்கை கனியவள கூட்டுத்தாபனத்துக்கும் எரிபொருள் விநியோகஸ்தர்களுக்கும் இடையிலான தற்போதைய விநியோக ஒப்பந்தத்தின்படி எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் விற்பனை செய்யப்படும் ஒவ்வொரு லிட்டர் எரிபொருளுக்கும் வழங்கப்படும் 3% கழிவை இடைநிறுத்த இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் அண்மையில் தீர்மானித்தது. குறித்த தீர்மானத்தை அடுத்து புதிய எரிபொருள் முன்பதிவுகளை முன்வைக்காதிருக்க இலங்கை கனியவள விநியோகஸ்தர்கள் சங்கம் தீர்மானித்தது. இதையடுத்து வார இறுதியில் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் நீண்ட வரிசைகள் காணப்பட்ட நிலையில் தற்போது அந்த நிலைமை வழமைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்நிலையில் எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர்களுக்கு வழங்கப்படும் 3% கழிவை இடைநிறுத்துவதற்கு எதிராக முன்னெடுக்கப்படும் நடவடிக்கையே தொடர்ந்து நடைமுறையில் இருப்பதாக கனியவள விநியோகஸ்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இவ்வாறான சூழலில் எரிபொருள் விநியோகிக்கும் போது வங்கி மற்றும் கடன் அட்டைகள் மூலம் பணம் செலுத்தும் நுகர்வோருக்கு எரிபொருள் வழங்கப்படும் வாய்ப்பு இழக்கப்படலாம் என்றும் குறித்த சங்கம் குறிப்பிட்டது. அத்துடன் எரிபொருள் விநியோகஸ்தர்கள் பொதுமக்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்த தயாராக இருந்தால் அரசாங்கம் அது குறித்த தீர்மானங்களை எடுக்க வேண்டிய நிலை ஏற்படும் என்றும் வர்த்தக வாணிப அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். இந்நிலையில் எரிபொருள் விநியோகம் தொடர்பில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி குறித்து கலந்துரையாடுவதற்காக எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர்கள் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்திக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னகோன் காவல்துறையினரிடம் சரணடைய வேண்டும் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். மாத்தறை வெலிகம பெலேன பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றுக்கு அருகில் 2023ஆம் ஆண்டு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் தொடர்பில் முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னகோன் உட்பட 8 பேரை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் அண்மையில் உத்தரவிட்டது. இதன்படி முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னகோனை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களம் முன்னெடுத்து வருகிறது. இந்நிலையில் அவர் தங்கியிருந்ததாக கூறப்படும் கொழும்பில் உள்ள வீடு உட்பட 4 வீடுகள் அண்மையில் சோதனைக்குட்படுத்தப்பட்டன. இருப்பினும் அவர் குறித்த வீடுகள் அவற்றிலும் இருக்கவில்லை என காவல்துறை தெரிவித்தது. இந்நிலையில் மாத்தறை நீதவான் நீதிமன்றம் அவர் வெளிநாட்டுக்கு செல்வதை தடுக்கும் வகையிலான பயணத்தடையை விதித்தது. இந்நிலையில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னகோன் காவல்துறையிடம் சரணடைய வேண்டும் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அத்துடன் அவருக்கு பின்னால் பெருமளவான காவல்துறையினர் செல்வது உரிய நடவடிக்கை அல்ல எனவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார்.
புதிய கூட்டணியால் இலங்கை தமிழரசு கட்சிக்கு எவ்வித பாதிப்பும் இல்லை என இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்தார். இலங்கையில் இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சி அனைத்து மாவட்ட கிளை உறுப்பினர்களையும் சந்தித்து கலந்துரையாடி வருகிறது. இந்நிலையில் மன்னாரில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் தலைமையில் மன்னார் மாவட்ட கிளையுடன் விசேட கலந்துரையாடல் ஒன்று நேற்று நடைபெற்றது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளோடு எவ்வாறு அணுக முடியும் என்றும், தேர்தலின் போது ஒரு அணிகளாக செயற்படுகின்ற போதிலும் ஆட்சி நிர்வாகங்களை அமைக்கின்ற போது இணைந்து செயற்படக்கூடிய வகையில் தேர்தலுக்கு முன்னர் ஒரு நிலைப்பாட்டை ஏற்படுத்தும் வகையிலும் இந்த கலந்துரையாடல் முன்னெடுக்கப்பட்டது. இந்நிலையில் புதிய கூட்டணியால் இலங்கை தமிழரசு கட்சிக்கு எவ்வித பாதிப்பும் இல்லை என கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்தார். இலங்கை அரசாங்கத்தின் செயற்பாடுகளால் நாட்டின் பொருளாதாரம் மற்றும் சமூகம் அரசியல் ரீதியாக வீழ்ச்சியை சந்தித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். நீதி கட்டமைப்புக்குள் அரசியல் தலையீடு செய்வதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அதனை கட்சி என்ற ரீதியில் தடுக்க வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். இன்று சட்டமா அதிபருக்குள்ள அதிகாரம் அரசாங்கத்துக்கும் சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கும் உள்ள தெளிவின்மையை மறைத்துக் கொள்ள அரசாங்கம் முயற்சிக்கிறது எனவும் அந்த அதிகாரத்தை வைத்து தனக்கு ஏற்றால் போல நீதிமன்ற கட்டமைப்பையும் நீதியையும் கொண்டு செல்ல அரசாங்கம் பயன்படுத்துகிறது எனவும் அவர் குறிப்பிட்டார். எனவே இந்த விடயங்கள் தொடர்பில் சட்டத்தரணிகள் சங்கம் என்ற ரீதியில் எவ்வாறு எதிர்கொள்வது என்பது பற்றி கலந்துரையாடியதாகவும் நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டார். அத்துடன் தொழிற்சங்க நடவடிக்கை, தொழில் முனைவோர், அரசு அதிகாரிகள் ஆகியோருக்கு எதிராக மேற்கொள்ளப்படும் அரசியல் தலையீடு மற்றும் அரசியல் பழிவாங்கல்கள் தொடர்பில் கட்சியாக எப்படி முகம் கொடுப்பது என்பது பற்றியும் கலந்து ஆலோசித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் லங்கா தமிழ் நியூஸின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள லங்கா தமிழ் நியூஸுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.